வந்து ரொம்ப பாக்கி மாதிரி தான் ரெண்டு மூணு முறை வந்து அதை பற்றி நான் பதில் சொன்னா அது நல்லா இருக்காது அதனால அந்த பன்னீர்செல்வம் அவர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன் ஆட்சியில் வந்து பங்கு சொல்லிட்டீங்க சொல்றீங்க

அந்த கூட்டணியில் சேர்ந்தோம் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நல்லது என்கிறது நான் அன்கண்டிஷனலாகவே சப்போர்ட் பண்ணேன் ஒரு தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு புதிய கட்சிகள்லாம் வந்திருக்காங்க இந்த கூட்டணியை குறிப்பாக அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில் இணைந்து நின்றால்தான் ஓர் குடையின் கீழ் இருந்தால்தான் திமுகவை இழுத்த முடியும் இருபத்தி ஒன்றில் திரு அமித்ஷா அவர்கள் செய்த முயற்சி அன்றைக்கு பழைய அன்றைக்கு வெற்றிகரமாக முடியாமல் போனதால் திமுக வெற்றி பெற்றது என்பது ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் வல்லுவர்கள்லாம் அது சொல்கிற கருத்து பொதுமக்களும் அதைத்தான் சொல்கிறார்கள் அவருடைய முயற்சினால இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஓர் ஒரு குடையின் கீழ் வந்திருக்கிறோம் திரு அமித்ஷா அவர்களின் முயற்சி அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது அந்த நல்ல முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம் அவர் சொன்ன கருத்துக்களை எங்கள் கூட்டணி என்டிஏ கூட்டணியின் கருத்தாக நாங்களும் அதை பிரதிபலிக்கிறோம் இதுல முரண்பாடுங்கிற வார்த்தைக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல இது யாருக்கு எதிராக சொல்றதோ அதே மாதிரிலாம் எதிர்கருத்தோ குழப்பத்தை உருவாக்கவோ சொல்லல திரு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே கூட்டணியை இருபத்தி நாலு தேர்தலில் போது இருந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்தி இன்னும் புதிய கட்சிகளை கொண்டு வர வேண்டிய முயற்சியில பாஜக கட்சி செயல்பட்டு வருகிறது ஏன்னா ஒரே நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும் அந்த நோக்கத்துல தான் நாங்களும் அந்த கூட்டணியில இடம்பெற்றோம் நீங்க சொன்ன மாதிரி சில பேர் எல்லாம் அவங்க அந்த கூட்டணியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியலங்கிறாங்க அவருக்கு தெரியலன்னா அது அவங்களுடைய அறியாமை தான் அறியாமை உள்ளவங்க திரு நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஏற்கனவே பதில் அளித்திருக்காரு இப்பையும் அவர்கிட்ட தான் போய் அந்த கேள்வி கேட்கணும் கரெக்ட் தானே அதனால திரு அமித்ஷா அவர்களின் கருத்தை நானும் திரும்ப சொன்னேன் இதுல என்ன முரண்பாடான கருத்து கிடையாது திரு அமித்ஷா அவர்களின் கருத்து தான் என்னது கருத்து நாளைக்கு பிரதமர் அவர்கள் பல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வர்றாரு என்ன கூட அன்னைக்கு திருச்சியில் கேட்டாங்க நான் அவரை பார்க்கணும்னு அப்பாயின்மெண்ட் கேட்கலன்னு சொல்லிடலாம் அதுதான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி அரசியல் மாற்றங்கள்ங்கிறது நீங்க அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்

அரசியல் வல்லுநர்கள் தான் கருத்து சொல்லணும் நான் ரொம்ப பார்க்கலங்க நான் பார்க்கல நான் சுற்று சுற்றுப்பயணத்திலே இருக்கேன் அதனால் எப்போயாவது ஒரு முறை நான் எங்கேயும் நான் டெய்லி ஒரு ஊரில் இருந்துகிட்டு இருக்கேன் நான் கால முறை கிளம்பணும்னா நைட்டு வரைக்கும் சுற்றுறோம் செய்கிறாருன்னு தெரியும் தொலைக்காட்சியிலையும் பார்த்துருக்கோம் அதை பற்றி என்னுடைய கருத்து என்னன்னா உங்களுடைய கருத்து என்னவோ அதுதான் என்னுடைய எனக்கு தெரியாத ஒன்று அது தொலைக்காட்சியில் வருது நான் கூட இப்போ வண்டியில் வர்றப்ப யாரும் எனக்கு அந்த லிங்க் அனுப்பியிருந்தாங்க பார்த்தேன் நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஏதாவது லிங்க் வரப்போ தான் பார்க்க முடியுது உட்காந்து தொலைக்காட்சியை பார்க்கறது முடியாது நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் சேர்றோம் படுத்துடுறோம் அதே மாதிரி வருது அதை பற்றி எனக்கு தெரில எனக்கு தெரியாத ஒரு கருத்தை ஒருவருக்கு எதிராகவோ ஆதரவாகவோ சொல்லுவோன்னு அல்ல உங்களுக்கு நான் எதை வந்து சரி என்று நினைக்கிறேனோ அதான் எப்பயும் எங்க நினைப்பாட பொறுத்திருந்து பாருங்களா உரிய நேரம் வரும் நேரம் எல்லாம் பதில் சொல்லாத அந்த நேரத்தில் நானே சொல்லுவேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்படி வருங்காலத்தில் வருங்காலத்தில் செயல்படும் என்பதை நானே சொல்லுவேன் உரிய நேரத்தில் நானே சொல்றேன் சார் பொறுத்து இருந்து பாருங்களேன் சார் தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லங்க தேசிய இன்னும் ஆறு மாதம் இருக்குங்க அரசியல் ஆறு மாதங்கிறதே ஆறு நிமிஷங்கிறதே அரசியல் வந்து ஏற்படுத்தும் ஆறு நொடியில கூட மாற்றங்கள் வரும் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்க கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருந்ததுன்னு தெரியும் இப்பொழுது எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்கு இன்னும் ஆறு மாதத்துல இன்னும் எந்தெந்த கட்சிகள் இருக்க போகுதுன்னு தெரியும் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு ஜனவரியில தான் உங்களுக்கு ஒரு இறுதி சுற்றே தெரியும் அதாவது திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்கு என் கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்கு இது இல்லாமல் எந்தெந்த கூட்டணி உருவாகுது இதுதான் யதார்த்தம் அதனால உரிய நேரம் வரும் பொழுது அமமுக சார்பாக நான் அந்த நேரத்தில் எனது கருத்துக்களை வெளியிடுறேன் எனக்கு தெரியல ஊடகங்கள்ல வர்ற செய்தி தானே நீங்க உங்க காம்படிஷன் அதிகமாயிட்டு முன்னெல்லாம் ஏதோ ஒரு ரெண்டு மூணு டிவி இருந்துச்சு இப்ப நிறைய தொலைக்காட்சி வந்திருக்கிறது ஆரோக்கியமான விஷயம் மக்களுக்கு செய்திகளை பல ஆங்கில கொண்டு போறீங்க அந்த உங்களுக்குள் காம்படிஷன் இருக்கு செய்தியை தரணும்னு அதனால பல கருத்துக்களை ஊடகங்களே உருவாக்குகின்றன நான் டிபேட்லாம் பாக்கிறேன் சில டிபேட் எல்லாம் பார்த்தா நம்மளுக்கு விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கு ஏன்னா இல்லாத ஒன்றெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க இப்ப இவரே வந்து ஒண்ணு கேட்கிறார் பெரியவர் நீங்க சத்தியம் டிவில இருந்து நேற்று ஒரு தொலைக்காட்சியில எங்கேயோ பணம் விநியோகிக்கப்பட்டதா பாக்குறோம் அது எங்க விநியோகப்பட்டது எதுவும் தெரியல அது மாதிரி பல கருத்துக்களை நீங்க தான் விதைக்கிறீங்க நீங்க தான் அதை மரமாக்குறீங்க அதை ஆக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து பதில் கேட்கறீங்க அவரு கூட நீங்க அவர் டூர் போறது கூட உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு எல்லாம் தெரியும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் எந்த கருத்தையும் சொல்லி அமித்ஷாவின் முயற்சிக்கு ஒரு பங்க வரு வரும் நான் என்றைக்குமே நடந்து கொள்ள மாட்டேன் போதுமா ஏன்னா ஒரு கடுமையான முயற்சி எடுத்து இருபத்தி ஒன்றில் அவர் முயற்சி வெற்றி பெற்றிருந்தால் திமுக ஆட்சி கூட வந்திருக்காது இப்பொழுது அவர் இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு ஒரு கடுமையான முயற்சி எடுத்து அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் பெரிய கட்சியாக இருக்கலாம் சின்ன கட்சியாக இருக்கலாம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு எல்லோரையும் ஒன்றிணைக்கிற பணியில் வெற்றிகரமாக ஈடுபட்டு வர்றாரு அப்படி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எங்கள் கூட்டணி பலப்பட வேண்டும் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் இணைய வேணும் அதுக்கான அவர் முயற்சிக்கு பங்கு விளைவிக்கிற மாதிரி நான் எந்த கருத்தையும் சொல்ல மாட்டேங்கிறதுனால தான் உங்க கேள்விக்கு

இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தித்திருக்கிறது உங்க சிவகங்கை மாவட்டத்தில் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காவல்துறைய ஒருவரை விசாரணைங்கிற பேரில் கொலை செய்திருக்க அதை யாரும் கேட்பீங்களான்னு வெயிட் பண்ணிட்டு நான் உங்களை திருப்பி வந்திருப்பேன் இந்த ஆட்சியில் கஞ்சா போதை மருந்து பழக்கம் எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை வீட்டில் யாரும் தனியா இருந்தாங்கன்னா முதியவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் மூணு வயது பெண் குழந்தையிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறார்கள் அதுபோல கொலை கொள்ளையெல்லாம் நடந்துச்சுன்னா அந்த யார் பண்ணாங்கிறத கண்டுபிடிக்க முடியல ஒரு சிறுமி அன்றைக்கு ஒருவன் பட்ட பகல்ல வன்கொடுமை செய்ததை அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியல அதே மாதிரி காவல்துறை இன்றைக்கு சுதந்திரமாக செயல்பட முடியாத சூழ்நிலை இந்த திமுக ஆட்சியில் இருக்கு காவல்துறை ஏவல் துறையா இருக்காங்க போகின்ற இடங்கள்லாம் பார்த்தா ஆளுங்கட்சி பேனர் வச்சா ஒரு வருடமா இருக்கிற பேனர் கூட கண்டுகப்படுறாங்க எதிர்கட்சிகள் போஸ்ட் வச்சா கூட போய் போலீஸர்ந்து கிழிச்சிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு இன்றைக்கு நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு இன்னும் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி கூலிப்படைகள் தான் நாட்டில் அதிகமாக உருவாகி யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை முதல்வருக்கும் முதல்வர் குடும்பத்தை தாண்டி யாருக்கும் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை அது போல விவசாயிகள் சாலைக்கு வந்து போராடுறாங்க ஆசிரியர்கள் சாலைக்கு வந்து போராடுறாங்க தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம ஏமாற்றுறாங்க வந்து தேர்தல் நேரத்துல பெண் வீட்டு பெண்மணிகளுக்கு குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அப்புறம் அது ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு எல்லாருடைய போராட்டத்துக்கு பிறகு அறிவிக்கிறப்ப அதுல தகுதி வச்சாங்க இப்ப எல்லா பெண்மணிகளுக்கு அப்ப இப்ப தகுதி கிடையாதா அவங்களுக்கெல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றது போல இப்ப யாருக்கெல்லாம் அந்த தகுதி இவங்க குறித்து தேர்தலுக்காக சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ஒன்றரை ஆண்டுகளாக கொடுக்கறதெல்லாம் சேர்த்து கொடுக்கணும் அதனால் இந்த ஆட்சி மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சுதந்திரத்திற்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி இல்லை ஊழல் பெருக்கெடுத்து வருது கட்டப்படுகின்ற பாலம் எல்லாம் மூணு மாதத்தில் இடிஞ்சிட்டு போகுது இன்றைக்கு கமிஷன் எல்லாம் இருபத்தைந்து சதவீதம் முப்பது சதவீதமாக விலைவாசி உயர்வு போல் உயர்ந்து விட்டதாக பொதுமக்கள் பேசிக் கொடுக்கிறார்கள் அது மாதிரி இல்லாமல் நீங்க கேள்வி கேட்காம நீங்க அதை பார்க்கலையா கேட்கறது இன்னொன்னு சொல்ற திரு அமித்ஷா அவர்களின் முயற்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கான ஒரு நல்ல முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு அதை நீங்க பாராட்டாம உங்க கட்சியில் அவர் அப்படி பார்த்து ஒவ்வொரு கட்சியில ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஒரு கட்சி நாங்க தனியா ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறோம் மற்ற இன்னொரு கட்சி கூட்டணி ஆட்சிதான் வேணும் நாங்கள் என்ன ஏமாலியா நாங்களும் அங்கே வைக்கணும் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் வரணும்னு நினைக்கும் அது மாதிரி அம்மாவோ தலைவரோ இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்லாட்சி அமைஞ்சு மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியோ புரட்சி தலைவர் ஆட்சி மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்கு எங்கள் கூட்டணியால் முடியும் என்று நம்புகிறோம் அதில் ஒவ்வொரு தலைவர்களும் ஒன்று பேசுவாங்க இப்போ நான் ஒன்று பேசுவேன் இன்னொரு கட்சி தலைவர் பேசுவாரு அதெல்லாம் நீங்கள் வந்து வேளாக்குளர் வச்சு பார்க்குறத விட எங்களுடைய நோக்கம் திமுகங்கிறத தீயசக்தியை வீழ்த்தணும் அதுதான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் முதலமைச்சர் வந்து எடப்பாடி நீங்க நீங்க வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர் இங்க வர்றாருல அவருக்கு நீங்க இந்த கல்வி கேளுங்க திரு அமிஷா அவர்கள் வரும்பொழுது அவர்கள்கிட்ட கேளுங்க ஏங்க அது என்னென்ன நான் பார்க்கல நான் உண்மையை நான் சொன்னேன் பிரதர் நான் வந்து இதை ஏதோ பார்க்கலேன்னு சொன்னது உண்மை எனக்கு ஏன்னா நான் காலம்பரேன் எத்தனை மணிக்கு கிளம்புறேன் எத்தனை மணிக்கு போய் படிக்கிறேங்கிறத நாடோரி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் அதனால எங்களுக்கு ஏதாவது கட்சியை சார்ந்தவர்களா திமுகவுக்கு தோல்வி பயன் வந்துட்டு ஏற்கனவே மக்கள் அவருக்கு கூட இல்லைங்கிறதுனாலதான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படி எல்லாம் அவங்க வார்த்தை சாலங்கள் பண்றாங்க ஒரே கேள்வி ஆயிரம் ரூபாய்க்கு எல்லா கொடுக்க கொடுக்கப்படும் தேர்தல் அறிக்கையில் சொல்லிட்டு ரெண்டு மூணு வருஷம் எடுத்து பார்த்தார் பல முனைகள்லேருந்து கேள்விகள் வந்ததும் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி பயந்துகிட்டு தகுதி அடிப்படையின்னு சொல்லி ஒரு சதவீதத்தை கொடுத்தாங்க இப்ப எல்லோருக்கும் கொடுக்குறேன்னு வர்றப்ப அன்றைக்கு பார்த்த தகுதி இன்னைக்கு பார்த்தா எப்படி எல்லாரும் கொடுக்க முடியும் ஸோ அவங்க வெறும் வேமாத்து வேலை தான் இந்த ஆட்சியில் நடக்குது வெறும் வெற்றி விளம்பர திட்டங்கள் தான் ஊடக வெளிச்சத்துல அந்த ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது கூட்டணி ஆட்சி நடைபெற்றிருக்கிறது அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எப்படி பத்தி கேட்க சண்முகம் மாட்டிருக்க சிபிஎம் தலைவர் என்ன சொல்றாரு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினால்தான் நான் மக்களை போய் சந்திக்க முடியும்னு சொல்றாரு இதை விட ஒருத்தர் ஒரு கருத்து உங்களுக்கு தேவையா இந்த ஆட்சி எப்படி இருக்கு அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் எங்களுடைய முயற்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வர வேண்டும்ங்கிறதுக்கான முயற்சி

இன்னும் பலப்படணுங்கிற எண்ணத்துல எங்க கட்சியில கூட்டணிகள் உள்ள தலைவர்கள் செயல்படுவது தவறில்லை நீங்க திரும்ப திரும்ப எங்க கூட்டணியில பிரச்சனை இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குன்னா அதை தான் சொன்ன உங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கு ஜனவரியில எல்லாம் செட்டில் ஆகி எல்லாம் சரியா வரும் திமுக வெயிழ்த்தனுங்கிற ஒரே கருத்து உள்ள அனைவரும் ஓர் அணியில எங்களுக்குள்ள உள்ள வேறுபாடுகளெல்லாம் கலந்துகிட்டு ஓரணில் சேரும்

எங்க போனாலும் கேட்கிறாங்க எங்க கட்சி எந்த தொகுதியில போட்டியிடணுமோ அந்த தொகுதியில உறுதியாக போட்டிடுவோம் அதுல எந்த வித சமரவசமும் இருக்காது புரியுதா அது ஒட்டி அதை ஒட்டி நான் சொல்லுவேன் இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு எங்கள் வேட்பாளர்கள் தான் அதுல அமமுக வேட்பாளர்கள் உறுதியாக தகுதியானவர்களுக்கு அவர்கள் போட்டியிடுவார்கள் உங்க ஆசைப்படி வெற்றி பெறுவார்கள்